எதிரிகள்கிட்ட இருந்து நம்மளை வந்து காப்பாற்றிக் கொள்றதுக்கு ஒரு சுலபமான மந்திரத்தை பற்றி இப்போ நான் சொல்கிறேன். நான் இப்போல்லாம் வந்து நிறையா பேர் வந்து முன்னாடி நல்லா பேசுகிறாங்க, பின்னாடி போய் நிறையா கெட்ட வேலைகள் பார்க்குறாங்க. சில பேர் வந்து முன்னாடியே வந்து கெட்ட வேலைகள் பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து நம்மள்ட்ட சில பேர் வந்து முன்னாடி வந்து நல்லா பேசியிருப்பாங்க, பின்னாடி போய் ஏவல், பில்லி, சூனியம், மாந்திரிகம் நிறையா கெட்ட வேலைகளை பார்த்து நம்ம குடும்பத்தை அழிக்கணும்னு நிறையா பேர் நினச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஆள்கள்ட்டெல்லாம் இருந்து காப்பாத்துறது யாரு? சாமி தான். அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு ஒரு சுத்தமான குங்குமத்தை எடுத்து, அது மஞ்சளில் தயாரிச்சிருக்கணும். அந்த குங்குமத்தை எடுத்து நம்ம இரு புருவத்துக்கு நடுவில் வந்து அதை வைக்கும்போது, அந்த குங்குமத்தை வந்து நம்ம வந்து நெற்றியில் வந்து அந்த இரு புருவத்துக்கு நடுவில் வைக்கும்போது 11 முறை வந்து இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் சூலினியே நமக அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ரெண்டு புருவத்துக்கு நடுவில் வச்சுக்கணும். அப்படி வச்சோம்னா மகிஷாசுர மர்தினி வந்து நம்மளை நிச்சயமாக வந்து நம்மளுக்கு தெரிஞ்சும் தெரியாமல் இருக்கிற எதிரிகள்ல இருந்து நம்மளை வந்து நிச்சயமாக காப்பாற்றுவா. இது வந்து சத்தியமான உண்மை. நன்றி.